எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா?
வா நாலு முடி, என்ன அதிசயமா கையில தட்டோட வர? எல்லார் வீட்டுக்கு போய் வாங்கிட்டு தான் போவேன். இன்னைக்கு என்ன அதிசயமா கொண்டு வர?
அது ஒண்ணும் இல்ல பொண்ணே.
அப்ப ரெண்டு இருக்கா?
அட நீ வேற பொண்ணு, 4 இட்லி இருக்கு, திங்களான தேங்காய் பத்தி வாங்கி வச்சிருந்தேன், சட்னி அரைக்கலானே. இந்த பாலா போன காக்கா பொசுக்குன்னு தூக்கிட்டு போயிட்டு கரண்ட் வேற இல்ல பொண்ணு. நீ சட்னி வச்சிருந்தா கொஞ்சம் தாயேன்.
ஆ இருக்கு இருக்கு, தரேன்.
அப்படியே தக்காளி சட்னி இருந்தா நாக்குக்கு நல்லா இருக்கும் பொண்ணு, தொட்டுக்கிட. அது இருந்தா கொஞ்சம் கூடு.
கேக்குறதே ஓசி, இதுல உனக்கு 4 வகையான சட்னி கேக்குதோ?
என்ன பொண்ணு எப்படி சொல்லிட்ட? நம்ம வீடுங்கிறதுனாலதான் நம்ம சௌகரியமா வாங்கி சாப்பிட்டுக்கிறோம். வேற வீடுன்னா யாரு போவா?
அது சரி, குடு குடு, சட்னி வச்சு தரேன்.
அக்கா, இதுக்கு நீங்க எங்க வீட்லயே இட்லி வாங்கி சாப்பிட்டுருக்கலாம், அதையே செஞ்சிருக்கலாம். ஆனா அதுக்கு உங்க மாமியாருக்கு தான் மனசு வரணுமே கொடுக்க. எண்ணெயில போட்ட பணியார மாதிரி உன் மாமியா அந்த குதி குதிக்குது, அப்புறம் அதுகிட்ட இருந்து என்ன வாங்கிட்டு போக முடியும்? <laughs> போங்கக்கா, உங்க கூட ஒரே காமெடி தான். அப்புறம் என்ன புது பொண்ணு, உங்க வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது? வாழ்க்கையெல்லாம் அது போக்குல போகுதுக்கா, நல்லா ஹாப்பியா தான் இருக்கு. இன்னும் நீங்க என்ன புது பொண்ணுனே கூப்பிட்டு இருக்கீங்க. எனக்கு கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆச்சு? கல்யாணம் ஆகி ஒரு மாசம் தானே ஆச்சு. நம்மளாம் கேட்குற முறைக்கு கேட்க வேண்டாமா? சரிம்மா, ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு வாங்க. நீங்க வந்ததும் நான் கூப்பிடணும் கூப்பிடணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். இன்னைக்கு நீங்க அப்படியே இங்கேயே வந்து செட்டில் ஆயிட்டீங்க. ஒரு நாள் கண்டிப்பா விருந்துக்கு வாங்கம்மா வீட்டுக்கு. ஆ சரிக்கா, கண்டிப்பா வரேன். அவங்களுக்கு என்னைக்கு லீவோ அன்னைக்கு கண்டிப்பா கூப்பிட்டு வரேன்க்கா.
விருந்தா விருந்து, இவளே வீடு வீடா போய் வாங்கி சாப்பிட்டுருக்கா, இவ விருந்து வைக்க போறாளாக்கும்.
<laughs> நம்ம கூட விளையாடுறதே இவளுக்கு வேலையா போச்சு. ஏமா சட்னியை கொடுமா, எனக்கு நேரம் ஆயிட்டு.
இந்தா இந்தா.
அடியே பொண்ணே, அடியே பொண்ணே, எங்க போய் தொலைஞ்ச? காப்பிய கொண்டு வாடியே.
ஐயோ, இவ மாமியாவா? ஹால் பக்கமா போனா நம்மள வெளுத்து வாங்கிருமே, இந்த பக்கமா ஓடிடுவான். பொண்ணே, அந்த பக்கம் மாமியா இருக்கு, நான் புறவாசல் வழியா ஓடிடுறேன் பொண்ணே, வாரேன். ஜூட். <laughs> ஏங்கா நம்ம மாமியாரை பார்த்தாலே இப்படி ஓடுறாங்க அந்த அக்கா?
<laughs> ஆமாமா, நம்ம மாமியார்னா எல்லாத்துக்கும் பயந்தா தெரிச்சிருவா நாலு முடியெல்லாம்.
<laughs>
<laughs> சரி, நீ பாத்திரம் எல்லாம் விளக்கிடுமா, நான் போய் அதுக்கு காப்பி கொடுத்துட்டு வந்துடுறேன். இல்லைன்னா வல்லு வல்லுன்னு கத்தும்.
ஆ சரிக்கா, நான் 5 நிமிஷத்துல முடிச்சிருவேன், நீங்க போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, பார்த்து வேலை பாருமா.
எங்கடி போய் தொலைஞ்ச? உன்னை எவ்வளவு நேரமா கத்துறது? நாக்கு தள்ள இங்க கத்திக்கிட்டு இருக்கேன்.
ஏன் அத்தை இப்படி போய் சொல்றீங்க?
என்னடி என்னடி நான் போய் சொன்னேன்?
நாக்கு தள்ள கத்துறேன்னு சொன்னீங்களே, நாக்கையே வெளியே காணோமே.
சை, இவெல்லாம் ஒரு பொம்பளை. இவளை இவ வீட்டுல எப்படிதான் வளர்த்தாங்களோ. காப்பியை கொடுத்துட்டு போய் தொலைடி.
சை, போட்டிருக்க காப்பி நல்ல கழனி தண்ணி மாதிரி. இந்த அடியே கொண்டு பா.
<laughs> கழனி தண்ணியா? கழனி தண்ணி. இந்த காப்பியவே இந்த கிழவி இந்த உரி உரியுது. அப்ப நல்ல காப்பியெல்லாம் கொடுத்துட்டா அவ்வளவுதான்.
அங்க என்னடி சத்தம்?
ஒண்ணுமில்ல அத்தை, ஒண்ணுமில்ல, இந்த போறேன்.
டேய் மாடசாமி, இன்னைக்கு கொஞ்சம் வேலை முடிஞ்சு சீக்கிரம் வரியாடா.
ஏமா என்னாச்சு?
டேய், இன்னைக்கு நீ டாக்டர் பார்க்க வர சொன்னார்லாடா, உனக்கு ஞாபகம் இல்லையா? மறந்துட்டியா?
ஆமா, இன்னைக்கு எனக்கு முக்கியமான வேலை இருக்குமா. நீங்க வேணா சின்னவனா கூட்டு போங்கம்மா.
டேய், அவன் புதுசா கல்யாணமானவன்டா, அவன் எப்ப வருவானோ எப்ப போவானோ தெரியல. நீ வாடா. ஏன்டா நீ வரமாட்டியா?
அம்மா வேலை இல்லாட்டி நான் வரமாட்டேனாமா, எனக்கு வேலை இருக்குமா.
வந்துரும்டா வந்துரும். பொண்டாட்டி சினிமாக்கு கூப்பிட்டா மட்டும் எல்லா வேலையும் விட்டுட்டு டிக்கெட் வாங்கிட்டு வந்து கூட்டு போக தெரியுது. நான் கூப்பிட்டா மட்டும் உனக்கு வேலை வந்துடும், அப்படிதானே?
என்னம்மா நீங்க என்ன பேசுறீங்க? அவ கூட அன்னைக்கு எங்க நான் படத்துக்கு போனேன்? உங்க கூட ஹாஸ்பிட்டலுக்கு தானே நான் வந்தேன்.
அதுக்கு ஏன்டா இப்படி கத்துற? ஹாஸ்பிட்டல் போனது சொல்லி கட்டுறியா? அன்னைக்கு நான் மயங்கி விழுந்தா ஊர்ல உள்ளவங்களால என்ன தூக்கிட்டு போவாங்க, நீ தான்டா கூட்டிட்டு போகணும்.
அம்மா அன்னைக்கு நாங்க படத்துக்கு தான் போகலாமா.
போகலனே உனக்கு ரொம்ப வருத்தம் போல.
என்னம்மா இப்படி வருத்தம் கிருத்தம்லாம் பேசுறீங்க?
பின்ன எப்படி உன்கிட்ட பேசுவாங்களாம்? அடியே, சினிமாக்கு போக விடலன்னு வருத்தத்துல என் பிள்ளைகிட்ட ஏதாவது மூட்டி விட்டியாடி? அவன் ஏன் என்கிட்ட இப்படி பேசுறான்?
ஐயோ, நான் ஒன்னும் சொல்லல அத்தை.
நீ சொல்லாம என் பையன் இப்படி என்கிட்ட சண்டைக்கு வர மாட்டானேடி எப்பவும். இப்படி ஒரு நாளும் பேச மாட்டானே. இப்படி ஒரு நாள் பேசி நான் அவனை பார்த்ததே இல்லையே. நான் வளர்த்த பிள்ளை என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டு போடானா கத்துறான். இந்த நியாயத்தை நான் எங்க போய் சொல்ல? எல்லாம் என் தலை விதி. நீங்க இப்படி பிஸியாவே உங்க வேலையை பாருங்கம்மா, நான் என் வேலையை பாத்துக்கிறேன். என்னைக்கு இவ என் வீட்டுல வந்து காலடி எடுத்து வச்சாலும் எல்லா நிம்மதியும் போயிட்டு. எல்லாம் என் தலை விதி. என்னத்த சொல்ல நான் போறேன்.
அம்மா அம்மா ஏமா இப்படி பண்றீங்க? போகாதீங்கம்மா. அம்மா ப்ளீஸ்.
என்னங்க அத்தைய பத்தி உங்ககிட்ட ஏதாவது நான் சொன்னாங்க?
இல்லம்மா ஒன்னும் சொல்லல.
அப்புறம் என்ன உங்க அம்மா பேசுறப்ப வாயில என்ன கொலக்கட்டையா வச்சிருந்தீங்க? அவ ஒன்னும் சொல்லலாமான்னு வாயை திறந்து சொல்லலாம்ல. இல்லம்மா, அவ மேல ஒரு தப்பு இல்லம்மா, நான் தான் வேலை இருக்குன்னு கூட்டிட்டு போலமா அப்படின்னு ஒரு வார்த்தை தெளிவா அவங்க கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. அவங்க என்ன பேச்சு பேசிட்டு போறாங்க பாத்தீங்களா? ஏங்க இங்க பாருங்க, இதே மாதிரியே நடந்தா நான் சொன்ன மாதிரி தான் இந்த வீட்டுல நடக்கும். இந்த வீட்டு நடுவுல ரெண்டு பேரும் WW match தான் போடணும் பாத்துக்கோங்க. அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்னை என்னடி பண்ண சொல்ற? எங்க அம்மாவை அனாதாசிரமத்துல போய் நான் சேர்த்துறவா? நானே 1000 டென்ஷன்ல வீட்டுக்கு வந்தேன்னா இங்க வந்து என் உயிரை வாங்கிட்டு இருக்கீங்க. உங்க ரெண்டு பேர் நடுவுல நான் தாண்டி மாட்டிக்கிட்டு என் உயிரை கொடுக்குறேன். பொண்ணே, உனக்கு இந்த மாதிரி அம்மா இருந்து அவங்க கோபத்துல 2-3 வார்த்தை பேசியிருந்தாங்கன்னா நீ இந்த விஷயத்தை இப்படி பெருசாக்குவியா சொல்லு?
இல்லைங்க, அது வந்து
சொல்லு, இந்த மாதிரி பஞ்சாயத்தை கூட்டுவியா மாட்டியா சொல்லு? உன் பேச்ச கேட்டு நான் எங்க அம்மா கூட சண்டை போடணும்னு நீ நினைக்கிறியா? என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
இல்லைங்க, இல்ல நான் சண்டை போடணும்லாம் நினைக்கலங்க.
ஆமா ஆமா, நீ நினைக்கவே இல்ல சண்டை போடணும், நீ நினைச்சதே இல்ல பாரு. உன்னதான் பார்த்தாலே தெரியுதுலாடி. எங்க அம்மா ஏதாவது சொன்னாங்கன்னா அதை மறந்துரு, இல்லைன்னா இதை அப்படியே விட்டுரு பாத்துக்கோ. அதை விட்டுட்டு ஏதாவது ரொம்ப ஓவரா பேசினா அவ்வளவுதான் வகுந்துருவேன். இந்த மாமியார் மருமக பிரச்சனையே பெரிய பிரச்சனையா இருக்கு. வந்துட்டாளுங்க எப்ப பார்த்தாலும் ஒரு பஞ்சாயத்தை கூட்டிட்டு என் உயிரை வாங்குறதுக்கு. போய் தொலைங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது.
இதுக்கு முன்னாடி அவர் இப்படி பேசினதே கிடையாது. உங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு எப்படி ஆடுறாரு பாருங்க. அம்மா, என் வாழ்க்கையே போச்சே இந்த ஆளை கட்டிக்கிட்டு.
என்னடி எப்போ வீடு வீடா போவ, இன்னைக்கு என்ன அதிசயம் வீட்டுல இருக்க?
அது ஒண்ணும் இல்ல, சும்மா தான். லைஃப்னா ஒரு சேஞ்ச் வேணும்ல, அதுக்காக தான்.
லைஃப்ல வேணா சேஞ்ச் வரும், ஆனா வான் புத்தி வாங்கிட்டே தாண்டி இருக்கும் அப்படியே.
என்னைய பத்தி பேசலனா உங்களுக்கு நைட்டு தூக்கம் வராதுல.
நைட்டு தான் தூக்கம் வராது, இது பகல்ல நல்லா தூக்கம் வரும். போய் ஸ்ட்ராங்கா ஒரு டீ போட்டு கொண்டு வா, எனக்கு இப்ப தூக்கம் வருது.
எப்ப பார்த்தாலும் இதே வில்லங்க பேச்சு. சை,
பாடி பா, முதல்ல டீய கொண்டு வா.
எப்ப பார்த்தாலும் நியூஸ், இந்த நியூஸை பார்த்துட்டு அப்படியே இந்த உலகத்தையே தலைகீழ திருப்ப போற மாதிரி தான் அப்படியே ஆன்னு பார்த்துட்டே இருப்பான் அந்த டிவியவே. இப்படி நியூஸ் பார்க்கறானே, உலகத்துல என்னென்னலாம் நடக்குது அங்கெல்லாம் போய் போராடுறதை விட்டுட்டு இந்த வீட்டிலே இருந்துகிட்டு என்கிட்ட மாறாடுறான். இந்தாங்க டீ.
என்னடி டீ கூட உன் மூஞ்சி மாதிரியே போட்டிருக்க?
வாயில வைக்க முடியாத விளங்காத சரக்கெல்லாம் குடிக்க முடியுது, பொண்டாட்டி போடுற டீ மட்டும் குடிக்க கசக்குதோ?
என்னடி ரொம்ப பேசுற?
நான் என்ன சொல்றேன், நாட்டுல நடக்காததை சொல்றேன், நடக்கிறத தானே சொல்றேன். சரி சரி, ரிமோட் கொடுங்க, எனக்கு சீரியல் போடுற நேரம் வந்துருச்சு.
இந்தாடி இந்தா, நல்லா உட்காந்து சீரியலை பாரு.
ஐயோ, இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. மாமியாரும் மருமகளும் சண்டை போட்டிருக்காங்க, மருமகளை வேற அவ வெளியே அனுப்பிட்டா, பையன் வேற வெளிநாட்டுல இருக்கா, அப்ப அவ என்ன பண்ணுவா? ஐயோ, என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
புருஷனுக்கே மத்தியான சாப்பாடுக்கு என்ன பண்ணன்னு கவலை இல்ல, சீரியல் கவலை வந்துட்டா. அடியே, நீ இப்படி சாப்பாடு போடாம சீரியலே பார்த்துட்டு இருந்தேன்னா நான் ஒரு நாள் தூக்கிலேயே தொங்க வேண்டிதான்.
அப்படி ஓரமா போய் தொங்குங்க, டிவி மறைக்குதுல்ல.
டிவியும் பொண்டாட்டியும் ஒண்ணுதாங்க. அவங்க பேசுவாங்க, நாம பார்க்கலாம் கேட்கலாம், ஆனா அதுகிட்ட திருப்பி பேச முடியாது.